நான் உங்கள் சவுதி முருகன், சரிங்களா? என்ன பதிவுன்னா, இப்போ இந்தியாவிலேருந்து சரியா புதுசாக டிரைவராக வரவங்க ஒன்றும் டென்ஷன்லாம் எடுத்துக்க தேவையில்ல, சரிங்களா? நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கும் ஸ்டேரிங்கு, இங்கே ரைட் சைடில் கிடையாது, இங்கே லெஃப்ட் சைடு தான் ஸ்டேரிங்கு, சரிங்களா? பாருங்கள், லெஃப்ட் சைடு தான். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா, என்னோடய ஓனர் வீட்டு ஆட்டு பண்ணைக்கு போயிட்டுருக்கேன். பாருங்கள், காட்டுறேன். ஒன்றும் பயம்லாம் தேவையில்ல, சரிங்களா? பயம், நம்ம போய் அங்கே போய் எப்படி வண்டி ஓட்ட போகிறோம் அப்படின்னு ஒரு டென்ஷனும் கிடையாது, சரிங்களா? நம்ம இந்தியாவில் நல்லா டிரைவிங் பண்ணால் இங்கே நல்லா டிரைவிங் பண்ணலாம். நம்ம இந்தியாவில் கொஞ்சம் கொஞ்சம் தான் எனக்கு ஓட்ட தெரியும், நான் அதிகமாக எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது அப்படின்னா இங்கே கொஞ்சம் வந்து கஷ்டப்படணும், சரிங்களா? நானாக வந்த ஒரு நாள் தான், ஒரு நாள் வந்தால் ஒரே நாள் தான். நான் கஃபீல் பக்கத்தில் உட்காந்தாரு, ஏறி வண்டி ஓட்ட சொன்னார், நான் அப்படியே உட்காந்து ஓட்டினேன். அதுலேருந்து வண்டியிலே எல்லாமே என்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. நான் தான் அதுலேருந்து டெய்லியும் ஆட்டு பண்ணைக்கு போகிறது வர்றது பால் எடுக்கிறது எல்லாமே நான் தான் செஞ்சிட்ருக்கேன், சரிங்களா? புதுசாக வரவங்களாம் ஒன்றும் பயப்பட தேவை கிடையாது, சரிங்களா? இந்தியாவில் நல்லா இந்த வண்டி எப்படி ஓட்டணும், எப்படி என்னென்ன எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு இங்கே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே வந்து ஃபைன்லாம் அதிகம், சரிங்களா? டிராஃபிக் ரூல்ஸ்லாம் நம்ம மதிக்கலாம், ஃபைன்லாம் ரொம்ப அதிகம், புரியுதுங்களா? எந்த பயப்பட தேவையில்லை, சரிங்களா? வந்தால் நம்ம அப்படியே நம்ம வண்டியை ஓட்டலாம் நல்லபடியாக, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.